மான் என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? சென்னை ஐஐடியில் நிறைய புள்ளி மான்கள் இருக்கின்றன. அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மான்களை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ளலாம். மான் பாலூட்டி வகையைச் சேர்ந்த இரட்டைப்படை குளம்பிகள் வரிசையைச் சேர்ந்த ஒரு காட்டு விலங்காகும். அறிவியலில் மான் இனத்தை செர்விடே என்பர். மான்கள் இலை தழைகளையே முதன்மை உணவாக கொள்கின்றன. இவற்றின் வயிறு சிறிதாகவும் மற்ற அசைபோடும் விலங்குகளைப் போல சிறப்பமைப்புகளை பெறாமலும் உள்ளது. மேலும் இவற்றுக்கு ஊட்டச்சத்துகள் அதிகம் தேவைப்படுகிறது. சத்து நிறைந்த துளிர்கள், புற்கள், பழங்கள் போன்றவற்றை உண்கின்றன. சென்னை ஐஐடியில் பார்த்தபோது மான்கள் புளியங்காய்களை தின்று கொண்டிருந்தன. இவற்றின் கொம்பு வளர்ச்சிக்கு கால்சியமும் பாஸ்பேட்டும் மிகவும் தேவையாக இருக்கிறது. ஆடு மாடுகள் போல மானும் உண்ட உணவை அசை போடும் விலங்கு வகையைச் சேர்ந்தது. மான்களில் புள்ளிமான், சருகுமான், சாம்பார் மான் என நிறைய வகைகள் உள்ளன. மான்களில் பொதுவாக ஆண்மான்கள் மட்டுமே அழகான கொம்புகளை கொண்டிருக்கும். கொம்புகள் கிளைத்து இருப்பதால் ஆண்மானுக்கு களை என்று பெயர். பெண்மானுக்கு சிறிய கொம்புகளோ அல்லது அவை இல்லாமலோ இருக்கும். பெண்மானுக்கு பிணை என்று பெயர். மானின் குட்டிக்கு மான் மறி என்று பெயர். இந்தியாவின் மலைப்பகுதிகளில் பல வகையான மான்கள் காணப்படுகின்றன. மான்கள் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரையில் இணை சேர்கின்றன. மானின் கர்ப்பகாலம் மனிதர்களைப் போல பத்து மாதங்கள். ஒன்று அல்லது இரண்டு குட்டிகள் ஈனும். மான் குட்டி பிறந்த இருபது நிமிடங்களிலேயே எழுந்து நிற்கும். ஒரு வாரம் குட்டிகள் புற்களுக்குள் மறைந்து வாழும். பின்னர் தாயுடன் நடக்கத் தொடங்கும். குட்டிகள் தாயுடன் ஓராண்டு வரை வாழும். ஆண் குட்டிகள் அதன் பின் தாயை மீண்டும் சந்திப்பதில்லை. ஆனால் பெண் குட்டிகள் தாயை பார்க்க வரும் என்கிறது அறிவியல். மான்கள் அழிந்து வரும் இனமாக வகைப்படுத்தப்பட்டு அவற்றை வேட்டையாடுவதை இந்திய அரசு தடை செய்துள்ளது. மானினத்தை பாதுகாப்போம்.